இந்த தலங்கள்லாம் போகணும். தலயாத்திரை ரொம்ப அவசியம். ஏன்னா அடுத்த ஜென்மத்தில் நமக்கு நிச்சயமா மனுஷ பிறவி கிடையாது. கழுதையாவோ பன்றியாவோ கிடைச்சிருக்கிற இந்த பிறவியவே இப்படியெல்லாம் வீண் பண்றமே, இனி கழுதையா கொடுத்தா என்ன பண்றது? ஆனா கழுதை வழிபட்டு இருக்கு எந்த ஊர்ல? கரவீரம்ங்கிற ஊர்ல ஒரு கழுதை போய் சுவாமியை வழிபட்டு இருக்கிறது. மனுஷன் வழிபட மாட்டேங்கிறான். அந்த ஊர்ல போய் அந்த தூணை அப்படி தொட்டாவே போதும், அதுவும் ஒரு பிறவி. எத்தனையோ கல், ஒரு கல் அம்மிக்கு போகுது, ஒரு கல் குழவிக்கு போகுது, ஒரு கல் துவைக்க போகுது, ஒரு கல் சுவாமிக்கு போகுது. அந்த கல்லுக்கும் ஒரு ஜென்மம் இருக்கு. ஒரு ஊர்லயே பிறந்திருப்பான், அது வரைக்கும் போய் சுவாமியை பார்த்துருக்க மாட்டான். நான் போய் சுவாமியை பார்த்தேன்பா, நீ பார்க்கலடா, அவர் உன்னை பார்க்க வைக்கிறார். அவனுடைய உத்தரவு இல்லாம நீ உள்ள நுழைய முடியாதுடா. அவன் கூப்பிடணும், வா வா நில்லு வா என் முன்னாடி வா. சுவாமியினுடைய அருள் இல்லாம அவனை தரிசனம் பண்ணவே முடியாது. இது சத்தியமான உண்மை. இது அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். அதுல இந்த பிறவில இவ்வளோ சண்டை சச்சரவு பிரச்சனை, நிம்மதியா குடும்பத்தை நடத்தணுமா, திருவாசகம் பாடணுமா, ஆனந்தமா இருந்தோமா, எல்லாம் பணமும் பதவியும் படுத்துற பாடு. நிறைய விஷயங்கள் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ரொம்ப ஜாக்கிரதையா, சைவ சமயம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.